Check, mic check. மூச்சடங்கா இரவுகள் படத்தோட நடிகரும் தயாரிப்பாளரும் உங்களோட இருக்கார். வணக்கம் அன்பண்ணா, இந்த படத்தோட
வெகு விரைவில் வெளிவர இருக்குது. அதோட ஆடியோ ரிலீஸ் வந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதி கொடியா
செஞ்சு கொடுக்குறோம். இப்போ வரைக்கும் நாங்கள் தான் இப்போ வேற ஒரு ஷூட் ஒன்று போய் கொண்டு இருக்கு. அப்போ அண்ணா சொன்னால், அண்ணா சொன்னால், இல்லை கட்டாயம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சோம், எல்லாரும் ஓடுவோம் சேர்ந்து.
Hello, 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 mic check, mic check, mic check, mic check, mic check.
அதான் வட்டி சேர்த்து கொஞ்சம்.
மூச்சடங்கா இரவுகள் படத்தின் இயக்குனரும் தயாரிப்பாளரும் உங்களுக்கு இருக்கார். வணக்கம் அண்ணா, இந்த படத்தின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
இயக்குனர்.
மூச்சடங்கா இரவுகள் படத்தோட நடிகரும் தயாரிப்பாளரும் உங்களுக்கு இருக்கார். வணக்கம் அன்பண்ணா, இந்த படத்தோட அனுபவங்களை பற்றி பகிர்ந்து கொள்ளுங்க.
வணக்கம், வணக்கம். எப்படி இருக்கிறீர்கள்? நான் நலம்.
இந்த படத்தின் அனுபவங்களை பற்றி பகிர்ந்து கொள்ளுங்க அண்ணா.
இலங்கையில் வந்து மிக முக்கியமான இடங்கள் திருகோணமலை, நுவரெலியா, அனுராதபுரம், யாழ்ப்பாணம் என்று சொல்லி நிறைய இடத்துல வந்து படப்பிடிப்பு செய்திருக்கிறோம். நிறைய கலைஞர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கணும். படம் நல்லா வந்திருக்கு. 29ஆம் தேதி கொடிகாமத்தில் நட்சத்திர மஹாலில் வந்து வெளியீடு செய்திருக்கோம். பாடல் வெளியீடு நடக்க போகின்றது. எல்லாரையும் வரவேற்கின்றோம்.
மூச்சடங்கா இரவுகள் முழு திரைப்படம் வெகு விரைவில் வெளிவர இருக்குது. அதோட ஆடியோ ரிலீஸ் வந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதி கொடிகாமம் நட்சத்திர மகால் மண்டபத்தில் இருக்குது. எல்லாரும் வாங்கோ, நிறைய என்டர்டெயின்மெண்ட் கலை நிகழ்ச்சிகள் இருக்குது. எங்களுடைய கலைஞர்களை நீங்கள் அங்கே சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களையும் பார்த்து எங்களோட படப்புகள் பற்றி அறியக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டாயம் எல்லாரும் வாங்கோ, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
காலம் இப்போ நாங்கள் செஞ்சு கொண்டு போகிறதுக்கும் முதல் வந்ததுக்கும் ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்கும். இப்போ நாங்கள் அங்கே வந்து படித்த ஒரு விஷயங்களை தான் நாங்கள் இப்போ செஞ்சு கொண்டு வரோம். இதில் வந்து நான் நிறைய விஷயம் படிச்சு கொண்டு அந்த படத்தில் ரெண்டா இப்போ சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், டிரெக்ஷனாக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், எல்லா விஷயமே படிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அந்த படத்தில் கிடைச்சிருக்கு. ஏன்னா எல்லா விஷயமும் அவர் செஞ்சபடியாக நேரடியாக நாங்கள் அதுக்குள்ளே போயிட்டு எல்லாமே பழகி கொண்டு வந்தாங்க. அங்கே பழகினபடியாக தான் இப்போ நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக போய் கொண்டு இருக்கோம். அப்ப இந்த படத்தில் வந்து அனுபவம் நிறைய இருக்குது எனக்கு. ஏன்னா இப்போ ஷூட்டிங் வந்து கூடுதலாக இப்போ நுவரெலியா, கண்டி, மற்றது கொழும்பு, ட்ரிங்கோ, அனுராதபுரம், அப்படி எல்லா இடத்துலையுமே போய் ஷூட் பண்ணியிருக்கோம். அப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு போயிட்டு இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவு டீம் தானே, அதில் வந்து கணக்க பேரை நான் இன்க்ளூட் பண்ணல. வந்த எல்லாம் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் மொத்த இதையுமே மெயின்டைன் பண்ணாங்க. எங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி செய்கிற அளவுக்கு டெக்னிக்கல் சைடில் வந்து அவ்வளோத்துக்கு நாங்கள் செலவழி செய்கிற அளவுக்கு இதுவும் இல்லை. இப்போ தான் நாங்கள் வளர்ந்து கொண்டு இருக்கிற சினிமா. அப்போ வந்து கஷ்டமாக இருந்த காலத்தில் வந்து மேனேஜ் பண்ணி நிறைய விஷயம் செஞ்சுருக்கோம்.
இன்னும் போக போக நிறைய விஷயம் செய்யணும், செய்வோம்.
ரைட். இப்போ அந்த நீங்கள் வந்து ஈழ சினிமாவில் வந்து இதுதான் உங்களுக்கு முதல் படம் இல்லை, இதுக்கு முந்தைய நிறைய படம் நடிச்சிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
செஞ்சுருக்கோம். நிறைய இதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஈழத்து முதல் திரைப்படங்களோட ஈழத்தில் அதன் வெற்றிகள் எப்படி இருக்குது?
இப்போ என்னென்னா எங்களை பொறுத்தவரையில் நிறைய வந்திருக்குது.
குடும்ப திரைப்படங்கள் வந்து நிறைய வந்திருக்கு.
இப்போ தியேட்டரில் போடுற படங்களை வந்து இப்போ ஒரு சில படங்கள் தான் பேச பொருளாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு செலவழித்து பெருசாக இது பண்ணி செய்கிற அளவுக்கு எங்களோட சினிமா இன்னும் வளர இல்லை.
ஆ ஆ
ஆனால் வளரும். இப்போ இல்லை, இன்னொரு 3 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள்லாம் இப்போ இங்கே இருக்கிறோம், ஓரளவு டொப்பில் இருப்போம்னு நினைக்கிறேன், வருவோம்.
ரைட்டு.
ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இப்போ எங்களோட அடித்தளத்தை அமைச்சு கொண்டு வரோம். நிறைய பேரோட வேலை செய்கிறோம். இப்போ அரவாசி எங்களோட சினிமா வளராததுக்கு இன்னொரு காரணம் இருக்குன்னு சொன்னால் எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணி வேலை செய்கிறதில்ல. ஒரு டீமோட கோஆர்டினேட் பண்ணி சரி இப்போ இவங்களோட மட்டும் தான் வேலை செய்யணும், அவங்களோட மட்டும் தான் வேலை அப்படி இருக்காங்க. நான் என்னை பொறுத்தவரை நான் எல்லாரோடமே வேலை செய்வேன்.
ரைட்டு.
என்னை பொறுத்தவரை நான் ஒரு ஆக்டராக வேலை செய்யணும்னா ஆக்டராக போய் வேலை செய்வேன், டைரக்ஷன் சைடில் வேலை செய்வேன், டைரக்டராக வேலை செய்வேன், சினிமாட்டோகிராஃபி சைடில் சினிமா, அப்படியே எல்லா துறையிலையும் வேலை செய்கிறபடியாக எங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் வேலை வாய்ப்பு கூடுதலாக கிடைக்குது. அப்போ நாங்கள் எல்லா விஷயமும் படிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் கிடைச்சிருக்குது.
சரி.
இப்போ தனியாக நாங்கள் ஒரே ஒரு ஃபீல்டு நாங்கள் இங்கே இருந்தோம்னா கடைசி மட்டும் மேலே வரவே இல்லாது.
ரைட்டு.
எல்லாம் தெரிஞ்சிருந்தால் எங்களுக்கு தேவையான நேரத்தில் என்ன விஷயத்துக்கு அவங்க கூப்பிட்றாங்களோ அந்த விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போயிடுவோம்.
இப்போ எதிர்காலத்தில் வந்து இந்தியா மாதிரி ஈழ சினிமா வந்து லாபம் மட்டும் இருக்குமென்னு சொல்கிறீங்க.
கட்டாயம் வரும். இப்போ இந்தியான்றதை விட எங்களோட சினிமா வந்து பெஸ்ட்டாக வரும். நல்ல கதைகள் இருக்குது எங்கள்கிட்ட. இப்போ அங்கே வந்து வந்ததை திருப்பி திருப்பி வருது. ஆனால் எங்கள்கிட்ட வந்து புது கதைகள் நிறைய வர இருக்குது. அதாவது நாங்கள் அனுபவப்பட்ட கதை, எங்களோட இந்த சூழல் சுற்றுச்சூழலுக்குள்ள உள்ள கதை நிறைய இருக்குது. அதை கொண்டு வர விதங்கள் வேறு வேறு விதமாக இருக்கும், வரும். ஆனால் இப்போ நாங்களே இப்போ எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஃபியூச்சர் ஃபிலிம் கிட்ட இப்போ நான் வேலை செஞ்ச படம், மெயினான படம், நான் சினிமாட்டோகிராஃபி பண்ண படங்கள் வர்றதுக்கு இருக்குது.
ஆ ஓகே.
இப்போ அதுக்கு முதல் இது வருது. ஏன்னா இது 2 வருஷத்துக்கு முதலே நாங்கள் செஞ்சிட்டோம். ஆனால் இப்போ வந்து என்னென்னா ப்ரொடக்ஷன் சைடில் வந்து சரியான ஸ்ட்ராங்காக இருக்காங்க, எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இல்லைன்னு சொல்லல, நிறைய அண்ணாக்கள் வெளியில இருந்தெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, நீங்கள் செய்யணும், எங்களை பிள்ளை வெளியில் வரணும்னு சொல்லி. இப்போ இந்தியா சைடில் ப்ரொடியூஸ் பண்ணாங்க கூட இப்போ எங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னா இப்போ நாங்கள் ஒன்றில் சரக்குனாலும் அடுத்தல வருவோம்ன்ற ஒரு நம்பிக்கை வச்சுட்டாங்க.
சரி சரி
அப்போ அவங்க வந்து எங்களுக்கு தர சப்போர்ட்டால நாங்கள் மேலே வந்து கொண்டிருக்கோம். இப்போ எனக்கு என்ன பொறுத்தவரை இப்போ நாங்கள் செய்கிற படங்களும் கூடி வெளியில் நிறைய பேர் எங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணி செய்யுங்க தம்பி, நீங்கள் வரணும், வந்தால் தான் எங்களை சினிமா வளரும்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து எனக்கு வந்து எல்லா விஷயம் செய்கிறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்து லோகா அண்ணன், அடுத்து அன்பு அண்ணா, அப்படியே டீம் எல்லாமே.
ஓகே.
ஏன்னா எல்லாருமே சேர்ந்து தான் இந்த இடத்துல இல்லை நீங்கள் எல்லாம் செய்வ திறமை இருக்குது செய்கிறான்னு சொல்லி கூட்டிக் கொண்டு வந்தது.
ம்.
அப்போ நான் அதுக்கேற்ற மாதிரி எங்களால் முடிஞ்ச அளவு வேலைகள் எல்லாமே நான் செஞ்சு கொடுக்குறேன். இப்போ வரைக்கும் நான் தான் இப்போ வேற ஒரு ஷூட் ஒன்று போய் கொண்டு இருக்கு. அப்போ அண்ணாக்கு சொன்னால், அண்ணா சொன்னால் இல்லை கட்டாயம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சோம், எல்லாரும் ஓடுவோம் சேர்ந்துன்றபடியாக. இப்போ அங்கே ஒரு பிரேக் ஒன்று எடுத்துட்டு ரைட் எங்களை இதையும் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணணும், இதுவும் வெளியில் வரணும். அதே மாதிரி இப்போ என்ன நான் இன்னொரு படம் இப்போ நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். அந்த படத்துக்கு நான் வேறொரு படம் பண்ணும்போது அந்த படம் ஓடி லான்ச் வரும்போது நான் அந்த படத்துக்கும் போகணும்.
சரி சரி.
அப்போ இப்போ நான் வேலை செய்கிற இடத்துல அந்த விஷயத்தை சொன்னேன், இப்படி இப்போ நான் இந்த படத்துக்கு போகிறேன், இது நான் 2 வருஷத்துக்கு முதல் செஞ்ச படம்.
ம்.
இதே மாதிரி நாளைக்கு நீங்கள் படம் ரிலீஸ் பண்ணீங்கன்னா நான் உங்களோட படத்துக்கு அவங்கள்ட்ட சொல்லிட்டு வரணும், நான் இப்போ இங்கே வரேன்னு சொன்னேன்னா அவர் இல்லை இல்லை தம்பி நீங்கள் போயிட்டு வாங்க, நல்லா செஞ்சு கொடுத்துட்டு வாங்க சார். அப்போ இப்போ நான் வந்து ரெண்டு இந்த ப்ரொமோஷன்ஸ் ஆகிட்டு இந்த வேலைகள் எல்லாமே இறங்கி செஞ்சு வர வேலை நல்ல படமோ கெட்ட படமோ எப்படி படமோ முதல்ல நாங்கள் வேலை செஞ்ச படத்தை வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வெளியில் கொண்டு வருவோம்ன்றக்காக இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த படம் 29ஆம் தேதி வந்து ஆடியோ லான்ச் தானே, கட்டாயம் நிறைய பேர் வருவாங்க. நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், எந்த சைட்டால் தனியாக தனிப்பட்ட ஆட்கள் ஏற்கனவே பழகினாக்கெல்லாம் வந்து சொன்னேன், இப்படி சினிமா விரும்பிகளுக்கு இப்படி எங்களை படம் ஒன்று செய்கிறோம் வாங்கன்னு சொல்லி நிறைய பேர் வாடகைக்கு இருக்கிறாங்க. எங்களோட சைட்லையும் அங்கே மாதிரி வெளியில் பெருசாக செய்யணும், பிராண்டாக இன்னும் கொண்டுரும். ஆடியோ லான்ச் அதை பெருசாக செஞ்சு ப்ரொமோஷன் செஞ்சு படத்தை வெளியில் தியேட்டருக்கு போட்டு அப்படி பெருசாக செஞ்சோம்னா தான் அடுத்தடுத்த ஆட்களுக்கு வந்து நாங்கள் இப்போ செஞ்சுட்டு போகிற விஷயங்கள் வந்து அவங்களுக்கு அது நார்மலாக வெளியில் வந்து கொண்டிருக்கும்.
ஓகே
அதுக்கு நாங்கள் எங்களால் இயன்ற அளவு வேலையை நாங்கள் செஞ்சு கொடுப்போம் எல்லாருக்கும்.
ஓகே. இந்த படம் வந்து உண்மையில வந்து வெற்றி அடைய வாழ்த்து. எங்களோட ஈழத் திரைப்படம் வந்து பெரிய அளவில் பேசுபவர்களாக இருக்கணும். வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.
கட்டாயம். நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி.
உங்களை மாதிரி மீடியாக்காரர் சப்போர்ட் பண்ணால் எங்களை படம் இன்னும் வெளியில் வரும். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, எல்லாருமே சேர்ந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா இதே மாதிரி நிறைய கதையோட நிறைய பேர் வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. நிறைய இளம் கலைஞர்கள், இளம் இயக்குநர்கள் இருக்காங்க. அப்படி எங்களுக்கு எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணி தரும்போது எங்களோட சினிமா வந்து மேலே வரும். அதை தான் நான் எல்லார்ட்டையுமே கேட்குறது. எல்லாருமே சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணி எல்லாருமே வந்து இந்த ஃபங்க்ஷனில் கலந்து, இப்போ யார் அவர் இவர் இவர்னு இல்லை, ஆற்ற படமாக இருந்தாலும் நீங்கள் படத்துக்காக வாங்க, வந்து இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வேலை செய்யுங்க, எல்லாருமே சேர்ந்து கொண்டு போவோம். ஒரு சினிமாவை மேலே கொண்டு வருவோம் எல்லாரும் சேர்ந்து. நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி.